அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 26/3/2025 மாலை 7:30 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இது உங்கள் Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இந்த சேனலை புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த சேனலில் இந்த வீடியோ இப்போ நம்ம பதிவு பண்ணுற இந்த ஒரு நோக்கம் என்பது பலருக்கு இது வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு இதுவாக போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம நோக்கத்தோடு இதை வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து மழை ஒரு சூழ்நிலை இடையூறுகள் அல்லது மக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அல்லது இந்த சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலை விளக்கி நம்ம அறிக்கையாக கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கான வானிலை அறிக்கை அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். நம்ம அதாவது அடுத்த சில நாட்களுக்கு ஒரு வறண்ட வானிலையாக வெப்பம் உயர்ந்து காணப்படும். எதன் காரணமாக அப்படின்னா இருவேறு உயரழுத்தங்கள் இருந்தது. அதாவது ஓமன் வளைகுடா பகுதிகளிலையும் மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு உயரழுத்தம் இருந்தது. தற்பொழுது மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் உயரழுத்தம் நிலவி வருகிறது. இதன் காரணமாக வறண்ட காற்றை மட்டுமே தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாலும் அதாவது மரங்களால் குளிர்விக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டிய பகுதியில், கேரளா ஒட்டிய பகுதிகளில் ஒரு சில இடங்கள், அதாவது கோவைக்கு தெற்கு புறமாக அல்லது இந்த ஈரோடு மாவட்டத்தின் வடக்கு அப்படின்ற மாதிரி கர்நாடக அந்த ஈரோடு கேரளா மற்றும் அந்த எல்லை பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு மட்டுமே, கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளில் ஒரு இரு இடங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு மழைப்பொழிவு. பிற மாவட்டங்களில் கண்டிப்பாக ஒரு வறண்ட வானிலையாகவும் தெளிவான வானம், வெப்பம் உயர்ந்து காணப்படும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அடுத்த சில நாட்களுக்கு கண்டிப்பாக இந்த அறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெறணும். ஏன்னா குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த எதற்காக அப்படின்னா வெப்பம் வந்து உயரப்போகிறது, கடுமையான வெப்பம் அப்படின்ற மாதிரி ஒரு உயரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. 106 டிகிரி செல்சியஸ், அதாவது ஃபேரன்ஹீட் அளவுக்கு கிட்டத்தட்ட 42 40 டிகிரிக்கு மேலே தொடப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வயதானவர்கள் மற்றும் அந்த ரொம்ப இந்த வெயிலை தாக்கு பிடிக்க முடியாத இருக்கிற சூழ்நிலை இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையோடு இந்த மதிய வேளையில் 1 மணி டு 3 மணிக்குள்ளாக அப்படின்ற மாதிரி இருக்க ஒரு சூழ்நிலை. அவ்வப்போது 4-5 மணி வரைக்குமே அதோட தாக்கம் இருக்கக்கூடும். ஸோ heatstroke வரதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க பீப்புள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடை எடுத்துக்கிட்டு சேஃபாக வந்து போங்க. முடிஞ்ச அளவுக்கு மதியத்திற்கு வேளையில் அதிகபட்சமான தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். இது போல் இருக்கிற சூழ்நிலையில் வெயிலை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் நீங்கள் சேஃபாக ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் நாளைக்கும் நாளை மறுநாள் அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா அதிகபட்ச வெப்பநிலையாக உயரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. அதன் பிறகும் வெப்பம் இருக்கிறது. அதாவது அடுத்த வாரம் முதல் வார இறுதி பகுதியோ அல்லது முற்பகுதிகளில் இரண்டாவது வார முற்பகுதிகளில் ஒரு மழைக்கான சூழல் தெரிகிறது. அதுவரை பார்த்திங்கன்னா ஒரு வெப்பச்சலன இடிமழையானது எங்கேயாவது ஒரு சில இடங்களில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் பெரும்பான்மையான இடங்களில் வெப்பமே சற்று அதிகமாக உயர்ந்து காணப்படும் சூழ்நிலையாக மட்டும்தான் தெரியும். இந்த அதிகாலை வேளையில் அவ்வப்போது குளிர் இருக்க தான் செய்யும். அது படிப்படியாக வரும் நாட்களில் குறைய தொடங்கிடும். ஏன்னா இப்போ சூரியனோட குத்துக்கதிர் என்பது நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து பார்த்திங்கன்னா தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்க தொடங்கியக்கூட ஒரு சூழ்நிலைன்றதால நமக்கு வெப்பம் வந்து படிப்படியாக வந்து அதிகரித்து தான் காணப்படும் சூழ்நிலையாக இருக்கும். அவ்வப்போது வளிமண்டல சுழற்சிகள் ஏற்படும் சூழ்நிலை இருந்தால் அவ்வப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன இடிமழையும் இடையிடையே வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்போது ஏப்ரல் மாத நாட்களில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை மழைப்பொழிவு அப்படின்ற எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பானது பார்த்திங்கன்னா ஒரு தீவிர நிகழ்வு. இது வந்து ஒரு புயலாக கூட வலுப்பெறத்துக்கான ஒரு சூழ்நிலையாக தற்பொழுது அமைப்பு தெரிகிறது. அதாவது அந்தமானுக்கு தெற்கு புறமாக சுமத்ரா தீவு அருகே அப்படின்ற மாதிரி சூழ்நிலையை உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது வந்து அவ்வப்போது மேற்கு வடமேற்கு திசையாக அப்படின்ற மாதிரி மெல்ல மெல்ல நகரத் தொடங்கி இருக்கும். அதாவது முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் வர்ற மோஸ்ட் ஆஃப் the cyclones பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அவ்வப்போது எந்த அளவுக்கு நெருங்கி வருதோ நமக்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அதற்கேற்றபடி அமையும். இப்போ என்னோட இது பார்த்திங்கன்னா இப்போது நாம் இதை பார்த்த வரைக்குமே இது நம்மளை நோக்கி வர்ற மாதிரி தெரியல. அப்படி இருந்தாலுமே வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் தெற்கு காற்றின் ஈர்ப்பு கிடைக்கப்பெற்றால் நமக்கு ஒரு வெப்பச்சலன இடிமழையாக அப்படின்ற மாதிரி அமையப்பெறும். எங்கே உள் தமிழகத்தில் அப்படின்ற மாதிரி, குறிப்பாக இந்த மத்திய உள் தமிழக பகுதிகள், டெல்டாவை ஒட்டிய உள்பகுதிகள் அப்படின்ற மாதிரி ஒரு பகுதிகளில் மழைப்பொழிவிற்கான சூழல் தெரிகிறோம். கண்டிப்பாக அடுத்தடுத்த நாட்களில் வெப்பம் உயர்ந்து காணப்படும். எங்கே அப்படின்னா அதுவும் பார்த்திங்கன்னா வடமேற்கில் உள்ள மாவட்டங்கள், குறிப்பாக ஈரோடு, நாமக்கல், சேலம் பகுதிகளெல்லாம் 100 டிகிரி செல்சியஸ், திருச்சிக்கு பார்த்திங்கன்னா 106 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அடுத்த 2 நாட்கள் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தெரிகிறது. இடையிடையே தீவிர நிகழ்வு அப்படின்ற மாதிரி இப்போ அடுத்தது வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது எந்த மாதிரியான மூமெண்ட் இருக்கும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த ஒரு அறிக்கையில் கண்டிப்பாக நம்ம வந்து கொடுப்போம். இப்போது அந்த நிகழ்வு வரப்போகிறது என்பது தெரிகிறது. அது எந்த அளவுக்கு தீவிரமடைந்து அது எங்கே போக போகிறது, அது எந்த மாதிரி ஒரு வானிலை தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத அடுத்தடுத்த அறிக்கையில் நம்ம கண்டிப்பாக அப்டேட்ஸ் பண்ணுவோம். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலை எப்பொழுதுமே அதனால தான் உற்று நோக்கி கேளுங்க அப்படின்னு சொல்கிறோம். இன்னொன்று, வெப்பம் அதிகரித்து காணப்படும் சூழ்நிலையில் நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்றத நம்ம வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அதிகமாக தண்ணி குடிங்க. வெளியே வந்து அனாவசியமான வேலைகளை தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தால் அதெல்லாம் வந்து வெளியே வந்து அனாவசியமாக வராதிங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சேஃபாக வந்து அந்த மதிய வேலையில் இருக்க பாருங்கள். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.